வணக்கம். அனல்மழை இன்னைக்கு படத்தோடைய ஆடியோ லஞ்சி தான் இங்கே வந்திருக்கோம். இந்த அனல் மலையை சொல்லணும்னு கேட்டால் மயிலம் முருகருடைய கோயிலில் தான் இந்த படத்துடைய பூஜையை மோகன் ப்ரொடியூசரும் ஐயனார் பொண்ணு போட்டாங்க. அன்னைக்கு பூஜை போட்டு இன்னைய வரைக்கும் இந்த படத்தை வந்து ஒவ்வொரு நாள் நம்மளை கேட்டு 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 தான் செஞ்சுருந்தார். ரொம்ப அற்புதமாக படத்தை கொண்டு வந்து இன்னைக்கு பிரசாதத்தில் வச்சுருக்காரு. சின்ன படம் தான், சின்ன ப்ரொடியூசரு, எப்படி சொல்கிறது, ஒரு தெளிவான அவருடைய கனவு வந்து ஒரு முப்பது வருஷம் ஒரு கனவை அவரோட லட்சியத்துக்கு ஒரு படம் எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ படம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி வந்து எடுத்து முடிச்சு இன்றைக்கி வந்து சக்ஸஸ் மீட்டிங் மாதிரி இன்றைக்கி வந்து வச்சுட்டாரு பிரசாத்தில். அதனால் இந்த புடிச்சருடைய மோகனையும் அந்த படத்தை டைரக்டர் ஐயனாரப்பையும் நம்மளுடைய சங்கத்து சார்பாக மிகப்பெரிய வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். வணக்கம். மிக்க மகிழ்ச்சி உங்களை எல்லாம் சந்திப்பதில். இன்று ஒரு அற்புதமான நிகழ்வுல கலந்து கொள்ளக்கூடிய ஒரு மகிழ்ச்சியோடு உங்கள் முன்னிலையில் நிற்கிறேன். சாய் பொன்னி மூவிஸ் வழங்கும் அனல் மழை என்கின்ற திரைப்படத்தினுடைய முன்னோட்டத்தை இன்று காணுகின்ற ஒரு பெரிய வாய்ப்பை பெற்றிருக்கிறேன். இந்த திரைப்படம் புதுச்சேரி மண்ணை சார்ந்த அரசு கலைமாமணி திரு ஐயா ஆ ஐயனாரப்பன் அவர்களுடைய கதை, வசனம், இயக்கத்திலே வெளிவருகிறது என்று நிக நினைக்கின்ற போது மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஐயனாரப்பன் அவர்கள் எனக்கு மிக நீண்ட நெடிய காலமாக நன்கு பழக்கமானவர். அவர் ஒரு சிறந்த நாடக இயக்குநராக இருந்தும் கூட பல தல வரலாறுகளை புத்தகங்களாக எழுதி புதுச்சேரி மாநிலத்தில் மட்டுமல்ல தமிழகத்திற்கே ஒரு பெருமை சேர்த்த ஒரு நல்ல படைப்பாளி. அவருடைய நாடகங்கள் பலவற்றை பார்த்திருக்கிறேன். அவருடைய புத்தகங்கள் அனைத்திற்கும் அணிந்துரை எழுதி அதை வெளியிடும் பொழுது ஆய்வு செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பையும் நான் பெற்றிருக்கிறேன் என்ற முறையிலே இந்த திரைப்படத்தினுடைய முன்னோட்ட காட்சியை வெளியிடுகின்ற நிகழ்விலேயும் என்னை அவர்கள் பெருமைப்படுத்தி இருக்கிறார்கள் என்று நினைக்கின்ற பொழுது நெஞ்சம் மிகவும் மகிழ்கிறது. மிகச்சிறந்த படைப்பாளி, உழைப்பாளி திரு மோகன் அவர்கள் எனக்கு மயிலம் பொம்மபுர ஆதீனம் சிவஞான பாலய சுவாமிகள் மடத்திலே நான் கிருத்திகை மாதாந்திர சொற்பொழிவு நடத்துகின்ற பொழுது இந்த திரைப்படம் சம்பந்தமாக அங்கே சுவாமிகளிடம் ஆசி பெற வந்த பொழுது அவரோடு எனக்கு ஒரு நல்ல பழக்கம் ஏற்பட்டது. அவரும் இந்த படம் சிறப்பாக வெளிவரும் என்று என்று ஆசி வழங்கி மயிலத்திலே அதனுடைய தொடக்க விழாவை நடத்தினார்கள். அது மட்டுமல்ல, இந்த திரைப்படத்திலே எனக்கு மிக தெரிந்த கருணாமூர்த்தி என்கின்ற ஒரு இளைஞன் ஒப்பனை கலைஞனாக இங்கே வந்திருப்பதும் மகிழ்ச்சி அளிப்பதாக இருக்கிறது. அவரும் எனக்கு நல்ல பழக்கம். இளமை பருவத்திலிருந்தே, சின்ன குழந்தையிலிருந்தே அவர் எங்கள் ஊரிலே என்னோடு வளர்ந்தவர். இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்று சொல்லுகின்ற அளவிலே மிக சிறப்பாக இந்த அனல் மழை என்கின்ற திரைப்படம் இன்று முன்னோ முன் அதாவது முன்னோட்ட விழாவை, வெளியீட்டு விழாவை முன்னிட்டு முன்னோட்ட காட்சிகளை நிகழ்த்துகின்ற இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு உங்களையெல்லாம் சந்திப்பதிலேயும் இந்த சிறந்த படைப்பாளி இவர்களையெல்லாம் ஊக்குவிக்கின்ற வகையிலே கலந்து கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று சொல்லி, அதுவும் குறிப்பாக என் உள்ளம் கவர்ந்த ஒப்பனை கலைஞர், நல்ல இயக்குனர், நகைச்சுவை வேந்தர் என்று சொல்லக்கூடிய அண்ணன் திரு பாண்டீஸ்வரன் அவர்களோடு நான் சேர்ந்து பேட்டி அளிப்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. இந்த படம் நிச்சயமாக வெற்றி இலக்கை நோக்கி பயணிக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வணக்கம்.
வணக்கம். நான் புதுச்சேரியிலேருந்து வந்திருக்கிறேன். புதுச்சேரி என்னுடைய திரு கலைமாமணி ஐயனாரப்பன் அவர்கள் தான் இந்த நான் படத்தை கதை வசனம் இயக்கம் பண்ணி பண்ணியிருக்கிறாரு. இந்த அனல் மழை நல்ல விதத்தில் வரும், நல்ல கதையம்சம் கொண்டது. ஐயனாரப்பன் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாகவே எனக்கு பழக்கம். அவருடைய புராண வரலாற்று நாடகங்களுக்கு நான் தான் ஒப்படை எல்லாம் பண்ணுவேன் பாட்டு, அதனால் இருக்கோம். இயக்குனர் அவர்களும் வந்து ஒன்றும் சொல்ல தேவையில்ல, காட்சிகள் எல்லாம் சிறப்பாக அவர் வந்து பண்ணியிருக்கிறாரு. அதில் அவருடைய இதில் வந்து நானும் வந்து ஒரு பாத்திரமாக அதில் வந்து நடிச்சுக்கிறது ஒரு பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன். தயாரிப்பாளர் மோகன் அவர்களும் வந்து நல்ல ஒத்துழைப்பு எல்லாம் கொடுத்தாரு. இந்த படம் மிகச்சிறந்த வெற்றி படமாக அமையணுன்றது எல்லாரையும் விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.